வணக்கம் மகளே, நாங்கள் பண்ற தினம் வந்திருக்கோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் 16வது தடவையாக இந்த யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி நடந்து கொண்டு இருக்குது. ஆரம்பிச்சிட்டு 23ஆம் தேதி ஆரம்பிச்சுட்டு 3 நாள் நடக்க போகுது. 23, 24, 25 நடக்க போகுது. இந்த வெள்ளிக்கிழமை முதல் நாள் வந்திருக்கிறோம். வாங்க, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன கம்பெனிகள் வந்திருக்கிறோம், என்னென்ன முதலீடு திட்டங்கள் வச்சுக்கிறோம்னு சொல்லி உள்ள போய் பார்ப்போம். வாங்க, கதைச்சோ நீங்கள் வள உள்ள போவோம். வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக் பைக்குகள் கொஞ்சம் கொண்டு வந்து வச்சுக்கணும். நீங்கள் வேணா வந்து போய்ட்ட கதைச்சு வேணுமான பைக்குகள் என்ன விலைக்கு என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு வேணுங்க. நல்ல ஒரு சந்தர்ப்பம் உண்டு இந்த முறை. மலிவாக விற்பினோம், ஆஃபர்கள் கொடுப்பினோம். வாங்க வந்து கதைச்சு வேணுங்க. ஏன்னா இதில் உழவு இயந்திரங்கள் வச்சுக்கணும் விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா இது வித்தியாசமாக முன்னுக்கெல்லாம் இதை பூட்டி வச்சிருக்கணும். என்ன சாமான் தெரியல, மண்ணுகளை அடித்து தள்ளுற மாதிரி தெரியல. இது வந்து இந்த நெல் வெட்டுற மிஷின், நெல் வெட்டலாம், சுற்றி சுற்றி வெட்டலாம் நெல் நீங்கள் கொண்டு வரீங்கன்னா. ஓகே, வாங்க உள்ள போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு முதல்ல பார்த்துட்டு அதுக்கு பிறகு முடிவு எடுப்போம். பஸ் ஒன்று ரெண்டாவது போடலாம், அஞ்சு வாங்க. பஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். ஒரு டெஸ்ட் ட்ரைவ் கொண்டு போவோமா பஸ்ஸில்? டாட்டாட கார் ஷோரூம் இருக்குது. வந்தீங்கன்னா டாட்டாட கார்கள் ஏறி இருந்து பார்த்து வாங்கலாம். எல்லாம் வந்து ஏறி இருந்து பார்க்கணும் இல்லை, நாங்களும் ஏறி இருந்து பார்ப்போம். ஒரு காரில் காரா மன்ற வெளில ஒன்று ஏறி இருந்தால் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதான சிஎன்சி மிஷின், டிசைன்கள் கொத்துறது வெட்டுறது. முந்தியெல்லாம் கையால் சிற்ப வேலையெல்லாம் செய்து இப்போ அதிலெல்லாம் தேவையில்லை. வேறு டிசைனை கொடுத்தீங்கன்னா இதில் எப்படி பின் பண்ணி தரும் உங்களுக்கு. அதில் பாருங்க, அதில் டிசைன்லாம் வச்சுக்கணும் வேண்டிய. இதான அந்த மிஷின் வந்து பார்த்து வேண்டுங்களை வேண்டலாம். உங்களுக்கு தேவையான மிஷினரி எல்லாம் நிறைய இருக்குது. இதில் ஒரு பிரம்மாண்ட செட் ஒன்று செய்து வச்சுக்கிறேன் பாருங்க. இது அந்த கருங்கல் மாதிரி. ஆனால் கருங்கல் என்ன இதில் செய்து வச்சுக்கணும் வாங்க போய் பார்ப்போம். கருங்கல் தான், ஆனால் கருங்கல்லாம் கொண்டு இப்படி காவி கொண்டு திட்டுறது.
கருங்கல் மாதிரி மட்டையில செய்து செட் பண்ணி வச்சுக்கணும். இப்படி செட் செய்யலாம்னு சொல்லி தான் டிசைன் தானே அப்படி இருக்கு. அப்படி இருக்கணும். நிறைய ஐட்டங்கள் இருக்குது இதுக்குள்ள. இந்த வெட்டுற மிஷினரிகள், அதுகள் பில்லர்கள், கில்ட்டிகள், ஒவ்வொரு ஒரு கம்பெனிகள் எல்லாமே வேறு ஒரு பிராண்டுகள். நிறைய வாகனங்கள்லாம் இந்த முறை வந்திருக்குது யாழ்ப்பாண வர்த்தக கண்காட்சிக்கு. பாருங்க, ஜேசிபியெல்லாம் கொண்டு வந்து விட்டுருக்கணும். வாங்க, யார்ட்டையும் வீடு அடிக்கணும்னா அடிக்கலாம். வாங்க, எங்கட வீடு ஒன்று அடிக்க தான் போகணும். வந்தீங்க நேரம் நாங்கள் சொல்லுங்க. ஓகே, இது வந்து இந்த ஸ்டிக்கர் ஐட்டங்கள். உங்களுக்கு தேவையான பிஸ்னஸ் தேவையான ஸ்டிக்கர்லாம் அடிக்கலாம். வேட்டை கொண்டு வந்து வச்சுக்கிறேன் பாருங்க, டிசைன் டிசைனாக. சொல்லுங்க, உங்கள்ட்ட என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது?
முதல்ல நாங்கள் எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கொள்கிறோம். நாங்கள் டிபி ஆட்டோமேஷன் ப்ரைவேட் லிமிடெட். எங்களோட பேரண்ட் கம்பெனி தான் டிபிஎல் குரூப்ஸ் ஆஃப் கம்பெனி. அதே மாதிரி இப்போ எங்களோட பிஸ்னஸ் ஸ்ட்ரக்சர் எப்படின்னாக்கா, நாங்கள் எல்லா வியாபாரத்துக்கும் அவங்களோட வியாபார தேவைகளை இலகுவாக்குறதுக்கு நாங்கள் சொல்யூஷன் கொடுப்போம். அப்போ அது ஸ்டார்ட் பண்ண நாங்கள் இந்த லேபிள் இருந்து தான் தொடங்குவோம். இது பார்கோட் லேபிள்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது, பிளாங்க் லேபிள்ஸும் இருக்குது, பிரிண்டர் லேபிள்ஸும் இருக்குது. அதோட நாங்கள் இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம் எங்களோட RFID லேபிள்ஸும் இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உங்களோட ஒரு பேட்ச்மேன் இப்போ இந்த க்ரீமுகள் அதெல்லாம் விற்கிறீங்களா நீங்கள்? நிறைய பேர் உங்களுக்கு எல்லாம் இது நல்ல ஒரு முக்கியமான விஷயம். இதில் நீங்கள் டிசைனை கொடுத்தீங்கன்னா உங்க இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன சைஸுக்கு உங்களுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி தருவீங்க. ஓகே, இந்த பார்கோட் டிசைன்லாம் செய்து கொடுக்குறீங்களா? இது என்ன இது சொல்லலாமே?
இது RFID label, RFID label இது.
sorry, ரைட், நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம் ஈஸியாக.
இது ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். இந்த மிஷின் இப்போ என்னக்கா ஒரு ப்ராடக்டோட டிரெக்ட் கண்டாக்ட் கொண்டு இல்லாமல் இதை ஸ்கேன் பண்ணலாம். இந்த பிரிண்டரில் உங்களுக்கு கலர் கார்டும் பிரிண்ட் பண்ணலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டும் பிரிண்ட் பண்ணலாம். நார்மலாக ஒரு பிரிண்டரில் இந்த இதுக்கு யூஸ் பண்ணுற இந்த லேபிள் தான் இது. மோனோக்ரோம் பிளாக் லேபிள்ஸ் இருக்குது, வேறு கலர் லேபிள்ஸும் இருக்குது.
ரைட்,
இதுக்கு யூஸ் பண்ணுற லேபிள் நார்மலாக ஒரு லேபிளில் ஒரு ரிபனில் உங்களுக்கு 300 லேபிள்ஸ் மாதிரி பிரிண்ட் பண்ணலாம். ஒரு 300 கார்ட்ஸ் மாதிரி.
ஒரு லேபிள் என்ன விலை? ஒரு லேபிள் என்ன விலை? அந்த
ஒரு லேபிளில் விலை வந்து கலரில் வந்து 15,700 மாதிரி ஆகுது. நார்மலாக
இதில் ஐடி கார்டெலாம் பண்ணலாமா? ரைட், ஐடி கார்டு.
மாதிரி பிரிண்ட் பண்ணலாம்.
இது என்ன ஐட்டம்னு சொல்லி சொன்னால், இதை பார்த்தீங்கன்னா இதில் கேமரா ஒன்று மவுண்ட் பண்ணிருக்கீங்கன்னா ஏஐ இந்த டெக்னாலஜியோட இதில் ஒரு மொனிட்டர் இருக்குது. இதை இப்போ ஆஃபீஸில் நீங்கள் வந்து சிக்னேச்சர் பண்ணி போட்டு போகிறோம், தம்ஸ் அப் பண்ணி ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற மாதிரி இதில் உங்களுக்காக செட் பண்ணி தருவினோம். எத்தனை ஸ்டாஃப் வேலை செய்யணுமோ, என்னென்ன டைமுக்கு வரணும்னு சொல்லி உள்ளே வந்தோடனே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மொனிட்டரில் கவுண்ட் ஆயிடும். ரைட், இவர் வந்துட்டார், இந்த டைமுக்கு வந்திருக்காரு ரெண்டு மாதிரி நீங்கள் அதை டிஜிட்டலாக இந்த டெக்னாலஜியோட வச்சுக்கொள்ளலாம். நான் சாரோட சொல்லுவேன், ஆஃபீஸில் நிறைய இடத்துக்கு மாற்றிருக்கேன். நான் 8 மணிக்கு வந்து நான் சார் அது தம்ஸ் அப் வைக்கிற மிஷின் வேலை செய்யலைன்னு சொல்லி இது அந்த பிள்ளை எல்லாம் உங்களுக்கு விடாது. அவர் வார டைமை சரியான டைமுக்கு உங்களுக்கு அக்யூரேட்டாக காட்டும்.
இதான் 23ஆம் தேதி வர்த்தக கண்காட்சி தொடங்கி மக்கள்லாம் வந்து பார்த்து கொண்டு தெரியணும். பாருங்க, கொஞ்சால இந்த பக்கோன்னு சொல்லக்கூடிய மிஷினரி எல்லாம் வச்சுக்கணும். ஒரு புது ஒரு பிராண்ட் இருக்குது. இது ஒரு JATIA என்ற ஒரு மிஷின். வாங்க அப்படி சுற்றி பார்ப்போம். அங்கே மோட்டர் சைக்கிள் எல்லாம் வச்சுக்கிறேன். டயர்கள் தேவையான டயர்கள் வண்டி உருட்டி கொண்டு தெரியலாம். இதுக்கு அந்த எலக்ட்ரிக் பைக்குகள், லேடிஸ் எலக்ட்ரிக் பைக்குகள் வச்சுக்கிறேன். புதுசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, டிசைன் எல்லாம் வடிவாக இருக்கு. இதில் நீங்கள் இந்த பைக்கை பாருங்க, அப்படி வடிவாக இருக்கு, வடிவாக இருக்குல்ல. மேடம்.
தெரிவு செய்யணும் அப்படின்னு சொன்னா அதிக தூரம் போகுதா, அதிக சேமிப்பு இருக்கா, அதிக பாதுகாப்பு இருக்கா அப்படின்றத பார்ப்போம்.
இதுக்குள்ளே கொஞ்சம் மிஷின் பேக்கிங் ஜூஸுகள், பேக்கரி ஐட்டங்கள் எல்லாம் வச்சுக்கணும் போல. அந்த கேக் அடிக்கலாம் நீங்கள்.
அந்த மூணுக்குமே இருக்கிற ஒரு உத்தரவாதமாக இருக்கிறது.
பாருங்க, இந்த மாக்கள் எல்லாம் குழைக்கலாம். இது பெரிய பெரிய பேக்கரிக்கெல்லாம் நல்லா இந்த இருக்கு.
பிரபல
மாவை கொட்டி கிரிச்சு கிரிச்சு மிக்ஸ் பண்ணலாம்.
நிர்வாகத்தை எனவே நீங்கள் எந்த எனவே நீங்கள்
ஏன்னா மக்கள்லாம் வந்து இருக்கிறோம், சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்களும் ஒன்றும் வேண்டிய இல்லை, சுற்றி சுற்றி தான் பார்த்து இருக்கோம். உங்களால் நாங்கள் ஒரு கார் நிற்கிறதா பேட்டரி மாத்துறதுக்கே காசு இல்லாம திருடுறோம். நாங்கள் டயரை வேண்டி உருட்டி கொண்டு வந்துருக்கணும் கார்னு டயர்.
செய்யும் போது எங்களை பார்த்து தெரிவு செய்யணும்.
அதாவது இந்த பைக் வந்து இதை சொல்கிற ஐமாவில் மெனான்னு சொல்கிற இந்த பைக் வந்துட்டு 140 கிலோமீட்டர் ரன்னிங் பண்ணக்கூடிய ஒரு பைக்.
அதே போல வாகனங்களுக்கு எவ்வாறு பொருத்தமானதாக இருக்கும் வேண்டும்.
இது வந்து 120 கிலோமீட்டர் போகக்கூடியது. ஆனால் இதில் டாப் ஸ்பீட் வந்து 70-80 ஸ்பீடில் போகக்கூடியது. இது வந்து 60 ஸ்பீடில் போகக்கூடியது. எங்கள்கிட்ட இருக்கிறதுல பவர் கூடின மோட்டர் வேகமானது இந்த பைக் மேவரிக்.
எஸ்எஸ் உங்களது எந்த ஒரு நிதி தேவைக்கும் சிறந்த இடம் எஸ்எஸ் லேண்ட்ஸாக இருக்கிறது.
இந்த பைக்கை மேவரிக் பண்ணுவோம். இது வந்து கேர்ள்ஸுக்கு ஸ்பெஷலாக அந்த டிசைன் லுக்குக்காக இந்த பைக் வந்து ஆரியான்னு சொல்கிறது. இது வந்து கிலோமீட்டர் வந்து 85 கிலோமீட்டர் ஓடக்கூடியது. அது மாதிரி டாப் ஸ்பீட் வந்து 55 மட்டும் ஸ்பீடில் ஓடக்கூடியது. இது வந்து ஜொய்பீன்னு சொல்லி இது வந்து ஸ்பெஷலாக ஸ்கூல் பிள்ளைகள் படிக்கிறார்களுக்கு லைசன்ஸ் இல்லாமல் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் கொடுக்குறது. இது வந்து ஃபுல் சார்ஜ் வந்து 4 மணி நேரம் சார்ஜ் பண்ணணும். இது வந்து 40 கிலோமீட்டர் ரேஞ்ச் ஓடும், கிலோமீட்டர் ஓடும், 35 டாப் ஸ்பீடில் ஓடக்கூடியது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரைடிங் பைக்குகள் வந்துருக்கு.
20% வரையிலான விலை குறைவு இன்றைய தினத்தில் உங்களுக்காக காத்திருக்கின்றது.
லாங் டிரைவ் ஓடக்கூடிய ரைடிங் குரூப் ஒன்று வந்து நிற்கிற போல இங்கே அவையோட பைக் எல்லாம் இதில் நிற்கிறது எல்லாம்.
எனவே அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம் எங்களுடைய இந்த கூடாரத்துக்கு.
பைக்கில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க கிட்ட போய் காட்டுறேன். இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடு எட்டும மாடுகள் மாதிரி நிற்கிது எல்லா பைக்குமே. என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எஸ்லோன் கம்பெனி ஒன்று, எஸ்லோன் வந்து அவைகிட்ட இருக்கிற இதில் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு செட் மாதிரி போட்டிருக்கிறோம். அதுக்குள்ள ஒரு கோயில் மாதிரி சேப்பில் போட்டு போட்டிருக்கிறோம். அவங்க உள்ள போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்கு. ரைட், அவை என்ன அந்த எஸ்லோன் ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. பைப்புகள், ஜூக்கள், கம்முகள், அதுகள் இது எல்லாமே இருக்குது. அதுக்குள்ள இங்கே பாருங்க, இதில் சின்ன டெக்னாலஜி மாதிரி இதில் எப்படி தண்ணி வேறு பண்ணி கொண்டு இதில் தண்ணி வந்தோண்டே இருக்குது பாருங்க. இதில் உங்களுக்கு எல்லாம் இருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா ரூஃபிங் மாடல், இந்த கபானா மாடல், கபானால வீடு கட்டுறது, வயல்கள் வயக்கால்களுக்கு வீடுகள் கட்டுறதுக்கெல்லாம் மேலே வீட்டுக்கும் கூரைகளுக்கு மேலே கூட்டுற ஐட்டங்கிறது எல்லாம். இது டெக்ஸால பாருங்க, அப்படியே மரம் மாதிரியே இருக்குது. மேலுக்கு மேலுக்கு அந்த கிளாஸ் மாதிரி பூட்டி பூட்டி வச்சுக்கிறோம். என்ன ஒரு ஒரு ஆங்கிளுக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவர் மாதிரி இருக்கும். அது எப்படி வந்தீங்கன்னு சொன்னால் என்ன ஜன்னல் மாதிரி இருக்கும். மக்களே, இந்த யாழ்ப்பாணம் வர்த்தக கண்காட்சி நடக்கிறது. இந்த கரண்டை வந்து இப்படி வச்சுக்கோட ஒரு பாதுகாப்பு இல்லாத முறையில் வச்சிருக்கிறோம். இதில் வந்து சின்ன பிள்ளைகள் யாராவே அந்த வயர்களை பிடிச்சா என்ன செய்யணும், பாதுகாப்பாக வைக்கணும். என்ன சுத்த அடைச்சி தங்காலையிலேருந்து கொண்டு வந்து இந்த வர்த்தகர் கண்காட்சியில் இதில் விற்கிறோம். பாருங்க, கொண்டு வந்து சோல் போட்டிருக்கிறோம். தங்காலையிலேருந்து வந்திருக்கிறோம். நீங்களும் இருக்கிறீங்க எங்கடையாக.
தங்கால இருக்குதேம.
அந்த வெட்டுற கல்லுகள், சுவர்கள், மதில்கள், வெட்டுற கல்லுகள், ட்ரில்லர்கள் அதெல்லாம் விற்கிறோம். ஓகே மக்களே, வர்த்தக கண்காட்சியை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வெளியேறோம். வந்து பாருங்க, நிறைய பிரயோசனமான இதுகள் இருக்குதுங்க. நிறைய கம்பெனிகள் வந்திருக்கிறோம். நிறைய முதலீடுகள் நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வந்து பாருங்க. இப்படி நீளத்துக்கு இருக்குது. அங்கே இருக்குது இந்த சாப்பாடு ஐட்டங்கள், அதுகள் கட்டுறதுக்கு தேவையான சாமான்கள், பில்டிங்குகள், மிஷினரிகள், வாகனங்கள்னு சொல்லி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. 3 நாள் இருக்குது. 24, 23, 24, 25. இன்றைக்கு 23 நாள் வந்திருக்கிறோம். வந்து பாருங்க. இன்னும் 2 நாள் இருக்குது. அந்த வடிவா பார்க்கலாம், வடிவா சுற்றி பாருங்க. நன்றி, வணக்கம்.